வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. மேல் அயனம்பாக்கம் வேலம்மாள் வித்யாலயா இணைப்பு பள்ளியில் தீபாவளி பண்டிகையை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. இதில் திரைப்பட பின்னணி பாடகர் செந்தில் தாஸ் வேலாயுதம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கினை ஏற்றி தொடக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தீபாவளி திருநாளை போற்றும் வகையில் மாணவர்களின் கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் வனவாசத்திற்கு பிறகு ராமனும் சீதையும் அயோத்திக்கு திரும்புவதை சித்தரிக்கும் ஊர்வலமும் தீமையை நன்மை வென்றதை குறிக்கும் நரகாசுரன் வதம் நாடகத்துடன் கொண்டாட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிபிஎஸ்இ தேசிய வெற்றியாளர்களை பாராட்டி சிறப்பு விருந்தினர் செந்தில்தாஸ் வேலாயுதம் நினைவு பரிசுகளை வழங்கினார். உடன் இப்பள்ளியின் முதல்வர் உள்ளிட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் உடனிருந்தனர். மேலும் சூப்பர் சிங்கர் போட்டியில் ஃபைனலுக்கு தேர்வு பெற்ற அப்பள்ளியில் பயிலும் ஏழாம் வகுப்பு மாணவி திரைப்பட பாடகர் செந்தில்தாஸ் வேலாயுதத்துடன் இணைந்து பாடிய " பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி " என்ற பாடல் அரங்கம் முழுவதையும் உற்சாகப்படுத்தியது. இந்த நிகழ்வில் தீபாவளி திருநாளை போற்றும் வகையில் மாணவர்களின் கலாச்சார நிகழ்ச்சிகள், தீயணைப்பு துறையினர் தீபாவளி தீ விபத்து முன்னெச்சரிக்கை விழிப்புணர்வுக்கான பல்வேறு செய்முறை விளக்கங்களை மாணவர்களுக்கு அளித்தனர். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஓ ஓ ஆண்டிப்பட்டி கனவா காத்து ஆள் தூக்குதே, ஐத்த பொண்ணு என்ன தாக்குதே. வணக்கம், நான் உங்க பின்னணி பாடகர் செந்தில்தாஸ் வேலாயுதம். அஹ், வேலம்மாள் வித்யாலயா அனெக்சர்ல வந்து இன்னைக்கு ரொம்ப கிராண்டா தீபாவளி செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. அதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட டேலண்ட்லாம் பார்க்கும்போது, நாங்கள் எத்தனையோ ஈவெண்ட்ஸ்லாம் போயிருக்கோம் காலேஜில், கல்ச்சுரல்ஸ்க்குலாம். அவ்வளோ நேச்சுரலாக ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க பசங்க. அவ்வளோ அழகாக டீச் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா, நம்ம பசங்கள்லாம் ஸ்போர்ட்ஸ் வந்து நேஷனல் லெவலில், ஏசியா லெவலெல்லாம் ரீச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் ஹானர் பண்ணுற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. பிரின்சிபால் மேமும் வைஸ் பிரின்சிபால் சாரும் மற்ற எல்லா டீச்சர்ஸ்லாம் அவ்வளோ அழகாக கைண்டாக இருக்காங்க. ரொம்ப அழகாக கொண்டு வர்றாங்க ஸ்டூடெண்ட்ஸை. இன் ஃபியூச்சரில் வேலம்மாள் இப்போவே வேர்ல்டு லெவலில் வேலம்மாள் இன்ஸ்டிடியூஷன் பெரிய அளவில் இருக்குது, இன்னும் பெரிய அளவில் வரும். வேலம்மாள் இன்ஸ்டிடியூஷனில் உள்ள அனைத்து அஹ், மாணவர்களுக்கும், டீச்சர்ஸ் அத்தனை பேருக்கும், அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்க அத்தனை பேருக்கும் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்து.